ஒரு தோட்டத்தில் ஒரு விவசாயி தன்னோட வயலுக்கு தண்ணியெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கான். உக்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக வேகமாக வந்த ஒரு முயல் வந்து நேராக மரத்தினோட நடுப்பகுதியில் போய் மோதி மயக்கம் அடித்து அந்த விவசாயினோட காலுக்கு பக்கத்தில் வந்து உழுவுது. உடனே ரொம்ப குசியான அந்த விவசாயி என்ன பண்ணிட்டான், அந்த முயல் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு சந்தையில் கொண்டு போய் விற்றுட்டான். அவனுக்கு அந்த அன்னைக்கு நல்ல காசு. அது கிடைச்ச உடனே பாருங்கள் எப்படி டான்ஸ் ஆடுறான். அடுத்த நாள் வந்து தன் வயலுக்கு தண்ணி கட்டலான்னு வரும்போது அவனுக்கு ஒரு யோசனை ஒன்று பிறக்குது. என்ன யோசனை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இதே மாதிரியே டெய்லி ஒரு முயல் கிடச்சதுன்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்குமே அப்படின்னு. அதே மாதிரியே உக்காந்துருக்க ஆரம்பிக்கிறான். வயலையும் கண்டுக்காமல் விட்டுறான். முயல் கிடைக்கும் முயல் கிடைக்கும்னு டெய்லியும் உக்காந்துருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் தொடர்ந்து அப்படியே உட்காந்துருக்கான். ஒரு முயல் கூட கிடைக்கல. ஏன் அப்படின்னா தண்ணி கட்டி பயிர் அறுவடை பண்ணி அதை கொண்டு போய் வியாபாரிகிட்ட கொடுத்து அவன் விற்றுட்டு அதுக்கப்புறம் இவனுக்கு காசை கொடுத்து இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால முயல் கிடைச்சா ஈஸியாக பணம் கிடைக்குதே அப்படின்ட்டு டக்குன்னு இந்த முயல் மேலே கவனம் செலுத்தினா தன்னோட ரெகுலர் வேலையான விவசாயத்தை கோட்டை விட்டுட்டான். கடைசியில் பயிர் எல்லாமே வாடி போச்சு, முயலும் வரல. அடுத்த பருவத்தில் பயிர் பண்ணுறக்கு இவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுச்சு. ஸோ இது மாதிரி நம்ம இந்த ஷேர் மார்க்கெட்டில் லாட்ரி அடிக்கிறது, ஆன்லைன் ட்ரேடிங்கு, கேமு, இது எல்லாமே வந்து இந்த மாதிரி தான். இன்றைக்கே உங்களுக்கு ஒரு 10 கோடி ரூபாய் லாட்ரியில் விழுந்தால் கூட உங்களோட இயல்புக்கு தகுந்த வேலையையோ தொழிலையோ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் பிரபஞ்சம் தரும் அப்படின்னுட்டு எந்த வேலையுமே செய்யாத இருக்கிறவங்களுக்கு இந்த கதை நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும். முயல் ஒரு நாள் தான் வரும். தினம் தினம் உங்களுக்கு சோறு போடுறது உங்களோட திறமை தான். இந்த விவசாயினால ஏன் அடுத்த பயிர் பண்ண முடியல அப்படின்னா, முயலுக்காக சொகுசாக உட்காந்து உட்காந்து அதுவே ஒரு பழக்கமாயிடுச்சு. எளிமையாக விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஈஸியாக போய் டக்கு டக்குன்னு வயலில் தண்ணி கட்டுறது, பயிர்களுக்கு தேவையான இதெல்லாம் வந்து வெயிலில் போய் நல்லா செஞ்சிகிட்டு இருந்தான். அதுக்கு உடலும் மனசும் ஒத்துழைக்காமல் போயிடுச்சு. ஏன்னா இந்த சொகுசுக்கு இந்த உடலும் மனசும் பழகிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ஆபத்துகள்லாம் இருக்குது. நம்மளோட இயல்பு வேலை அல்லது தொழிலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பணம் வருதோ வரலையோ, செட்டில் ஆனீங்களோ ஆகலையோ, உங்களுக்கு 10 கோடி ரூபாய் லாட்டரியில் விழுந்ததோ, உங்களோட இயல்பு வேலை அப்படிங்கிறத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நன்றி நண்பர்களே.